வணக்கம். கமலஹாசன் ஒரு நல்ல நடிகர் தான். ஆனால் அவர் கருத்து கந்தசாமியாக மாறி சில சமயம் சில கருத்துக்களை சொல்கிறார். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது மாதிரி இப்போ அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கார். என்னென்னா, வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு, இல்லத்தரசிகளுக்கு சம்பளம் கொடுக்கணும், அவர்கள் செய்கிற வேலைக்கு சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அரிய கருத்தை சொல்லியிருக்கார். இதை கேட்டு அப்படியே நமக்கெல்லாம் புல்லரிச்சு போயிடும் முதல்ல. அடடா, கமலஹாசனுக்கு என்ன கருணை, பெண்கள் மேலே எவ்வளவு அக்கறை அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதை நம்ம டீப்பாக யோசிச்சாதான் இது வந்து எவ்வளவு அரைவேக்காட்டுத்தனமான சிந்தனை, எவ்வளவு ஆபத்தான சிந்தனை, எவ்வளவு விஷமத்தனமான சிந்தனை அப்படிங்கிறது புரியும். ஏன்னு கேட்டால், இது ஏன் நான் விஷமத்தனம்னு சொல்கிறேங்கிறத நான் பின்னால் சொல்கிறேன். இது அறவேக்காட்டுத்தனம், ஆபத்து அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல சொல்லிடலாம். ஏன் அறவேக்காட்டுத்தனம்னு சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு குடும்பம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு மேரேஜ் ஒரு இன்ஸ்டிடியூஷன் இங்கிலி ஆங்கிலத்தில். பட் இன்ஸ்டிடியூஷனுங்கிறத நீ தமிழில் அதோட டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அமை நிறுவனம்னு நம்ம வச்சுட்டோம்னா, நீ வியாபாரம் செய்கிற நிறுவனம் கிடையாது, ஒரு அமைப்பு. குடும்பம்ங்கிறது ஒரு அமைப்பு. அந்த குடும்பம்ங்கிற அமைப்பில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அதில் உள்ள நுழையிறா. உள்ள நுழையும் பொழுது இரண்டு பேருமே அந்த அதுக்காக உழைக்கிறா. அவர்களுடைய குடும்பத்துக்காக அவ ரெண்டு பேருமே உழைக்கிறா, அன்கண்டிஷ்னலாக உழைக்கிறா. அதுதான் அங்கே முக்கியம். Unconditional love, unconditional service. சர்வீஸ்ன்னு கூட சொல்லக்கூடாது, அன்கண்டிஷ்னல் ஒர்க்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது நம்ம சர்வீஸ் தான், நம்ம சோஷியல் சர்வீஸாக பண்ணுறோம், நம்ம குடும்பத்துக்கு நம்ம பண்ணுறோம், நம்மளோட குழந்தைகளுக்கு நமக்காக நம்ம பண்ணுறோம். அப்போ நம்ம அதுக்கு பிரதிபலனை நம்ம எதிர்பார்க்கறது கிடையாது. அதுதான் நம்மளுடைய தாத்பரியம், நம்மளுடைய ஹிந்து மத தர்மம், நம்மளுடைய தார்மீகம், நம்மளுடைய இந்த நம்ம நாட்டோட தர்மம், நம்ம நாட்டோட கட்டுப்பாடு, த பாரம்பரியம் அதுதான். ரெண்டு பேரும் ஆணும் உழைக்கிறான், பெண்ணும் உழைக்கிறான். அப்போ ஆண் என்ன செய்யறான், அவன் போய் வெளியில போய் உழைக்கிறான். வெளியில போய் உழைச்சு அவன் சம்ப சம்பளம் கொண்டு வந்து அதை தான் வச்சுக்கிறது இல்லை. அவன் வந்து அவனை அவன் பேக்கெட்லேயே முன்னையெல்லாம் நம்ம இப்போ வேணா பேங்க்ல போடுறாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, இப்போ நம்ம தலைமுறை வரைக்கும் நமக்கு கவர்ல சம்பளம் வந்தோடனே நம்ம அதை கொண்டு போய் கணவன் மனைவி ரெண்டு பேரும், இப்போ ம கணவன் வந்து மனைவி கையில தான் கொடுப்பாரு. இப்போ எங்க அப்பாலாம் எங்க அம்மா கையில தான் கொடுத்துருக்காரு. எல்லா வீட்லயும் அப்படிதான் பண்ணியிருப்பாங்க. அவன் மனைவி கையில கொடுத்துட்டோ அவள்கிட்டேருந்து மறுநாள் அவள்கிட்ட பணம் கேட்பான், எனக்கு பணம் வேணுமா குடுமா செலவுக்குன்னு. அப்போ இது என்ன அவமானப்படுத்துறதா? அவன் போய் அவன் கையில ஏந்தி நிற்கிறானா? கிடையாது. ஏன்னா அவனுக்கு தெரியும், நான் அந்த பணத்தை நான் சம்பாதிச்சிருக்கேன், அதை செலவு பண்ண வேண்டியது அவளோட, அதை எப்படி செலவுனா என்ன, அது எப்படி கரெக்டாக பங்கீடு பண்ண வேண்டியது அவளோட பொறுப்பு. அது மாதிரி அவ என்ன செய்யறா, தான் கணவனுக்காக அவ சில வே வேலைகளை அவ செய்யறா. இப்போ நான் வந்து நான் சமைக்கிறேன், எனக்கு சம்பளம் கொடு, எனக்கு நான் வந்து வீட்டு வேலை செய்கிறேன், வீடு பாத்திரம் தேய்க்கிறேன், சம்பளம் கொடு அப்படின்லாம் கேட்கறது இது என்ன, இது ஒரு அசிங்கம் இல்லை? நம்மளுடைய தர்மத்தில் சொல்லியிருக்கு, ஒரு பெண் அப்படிங்கிறது, ஒரு பெண் வந்து உணவு பரிமாறும் போது தாயா இருக்கணும், ஆமாம், கணவனுக்கு ஆலோசனைகள் சொல்லும் போது மந்திரி மாதிரி இருக்கணும், படுக்கை அறையில் தாசியாக இருக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்போ அப்போ அதுக்கெல்லாம் பணம் கொடுப்பாரா அவன்? அதெல்லாம் கேட்டால் அசிங்கம் இல்லை?
எவ்வளவு கேவலம் அது. இந்த கேவலமான சிந்தனை அவருக்கு ஏன் வந்தது? அதை யாரு தூண்டி விடுறா? அவருக்கு ஏன் இப்ப இந்த வந்ததுன்னா அதுக்கு பின்னாலே ஏதோ ஒரு சதி இருக்கு. அவங்களுக்கு நம்மளுடைய நாட்டோட நம்மளுடைய பாரம்பரியத்தை கலாச்சாரத்தை ஒழிக்கணும். கலாச்சாரத்தை எப்படி ஒழிக்க முடியும்? நம்மளுடைய குடும்பம்ங்கிற அமைப்பை, நம்மளுடைய கலாச்சாரம் குடும்பத்துல அமை குடும்பத்தோட அதுலதான் அமைஞ்சிருக்கு, குடும்பத்தை அடிப்படையா கொண்டது. அப்ப அந்த குடும்பத்தை நம்ம ஒழிச்சிட்டோம்னா நம்மளுடைய பாரம்பரியம் கலாச்சாரமும் ஒழிஞ்சிரும். அதுக்கான அந்த வேலைகள் இத்தனை நாள் இல்லாத இப்ப திடீர்னு இவருக்கு என்ன ஆண் பெண்கள் மேல என்ன கரிசனம்? ஏன் ஆண்களை ஏன் அவர் விட்டுட்டார்? இல்ல ஒரு குடும்பத்துல வந்து ஆண் எந்த வேலையுமே செய்யறது இல்லையா? பெண் மட்டும்தான் செய்யறாளா? ஆணும் தான் எவ்வளவோ வேலை செய்யறான், அவனும் தான் தியாகம் பண்றான், அவனும் தான் தன்னுடைய த தன் சுகங்களை தியாகம் பண்ணி குழந்தைகளுக்காக உழைக்கிற ஆண்கள் நம்ம நாட்டுல இல்லையா? அவர்களுக்கெல்லாம் என்ன பண்றது? அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டாமா? இதெல்லாம் ரொம்ப விஷமத்தனமானது. இதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். விபரீதமானது, விஷமத்தனமானது. அதனால இதை நம்ம என்கரேஜ் பண்ணவே கூடாது. பெண்கள் வந்து இதை நன்னா நம்ம நம்ம குடும்பத்துக்காக நம்ம உழைக்கிறோம். இதுல இருந்து நமக்கு யாரும் நமக்கு கூலி கொடுக்க வேண்டாம். அதனால இதை நம்ம இந்த சிந்தனையை தயவு செஞ்சு நீங்க அவருடைய அதை அதை ஏத்துக்கவே கூடாது. அவருக்கு அந்த மையம் அப்படிங்கிறதையே நம்ம வந்து ஆதரிக்க கூடாது, பெண்கள் முக்கியமா. ஏன்னா அவன் நம்மளை டார்கெட் பண்ணும்போது நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். நமக்கு வந்து இது உதவி கிடையாது, நமக்கு உதவி செய்யற மாதிரி நம்மளை அழிக்கிற விஷயம், விஷமத்தனமான விஷமான ஒரு